அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலையில் ஆறாவது திணையான உளினை திணை பத் உளினை திணை பற்றி பார்க்க போகிறோம். அதில் உளினை படலம் அப்படின்னா என்னென்னா, பகைவரின் கோட்டையை கவர கருதும் அரசன் அதனை முற்றுகையிடுவான். அப்பகையரசனின் கடத்தற்கரிய அரிய காவர் அகழியையும் கடந்து கோட்டையின் உள்ளே முற்றுகையிடுவான். அதாவது உளினை வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பகைவரோட கோட்டையை வந்து கவரணும், அதை வந்து தன்னோட கைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு அந்த கோட்டையை முற்றுகையிடுவாங்க. அந்த கோட்டையை முற்றுகையிடணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு காவற்காடு அப்படிங்கிற ஒன்றை அவங்க கடந்து உள்ளே போகணும். அதை தான் சொல்கிறாங்க. நொச்சி அப்படிங்கிறதுனா இந்த கோட்டையை மற்றவங்க கவராமல் பாதுகாக்கிறது தான் நொச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. உளினை அப்படின்னா பகைவரோட கோட்டையை கவரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே உளினை ஒழுக்கம். அதாவது பகைவரின் கோட்டையை கவர கருதும் அரசன் அதனை முற்றுகையிடுவான். அப்பகையரசனின் கடத்தற்கு அரிய அப்படின்னா அந்த ப பகையரசனோட கோட்டையக்கு போகணும், அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணால் காவற்காட்டையும் அகழியையும் கடந்து தான் கோட்டைக்குள்ளே போக முடியும். அப்படி போய் அந்த கோட்டையை முற்றுகையிடுறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் உளினை ஒழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வொழுக்கத்தினை மேற்கொள்ளும் மறவர் உளினை பூவினை சூடி செல்வர். இந்த கோட்டையை கவர்வதற்காக போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உளினை பூவினை சூடி போவாங்க. இது உளினை என பெயர் பெறுகின்றது. உளினை அப்படின்னா நொச்சி திணைக்கு மாறாக அமைவது தான் உளினை திணை. நொச்சி திணைக்கு மாறாக அமைவது தான் எதுனா உளினை திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உளினை என்பது பாலை திணைக்கு உரிய மரமாகும். பாலை திணைக்குரிய கருப்பொருள் தான் என்னது? உளினை. இதனை உளினை பாலை இருப்பை என்னும் அகப்பொருள் விளக்கத் தொடரால் அறியலாம். ஒரு செய்யுளில் கொடுத்துருக்காங்க உளினை பாலை இருப்பை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த தொடர் மூலயமா பாலைக்கு உரிய கருப்பொருள் தான் உளினை மரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உளினை திணை இருபத்தி ஒன்பது பகுதிகளாகும். உளினை திணையில மொத்தம் இருபத்தி ஒன்பது பகுதி இருக்கு. அதுல முதல் பகுதி அப்படிங்கிறது உளினை திணைக்கான விளக்கம். மீதி இருபத்தி எட்டும் பார்த்தீங்கன்னா உளினை திணைக்கான துறைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உளினை திணைக்கான துறைகளை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திணை ஒன்று, துறை இருபத்தி எட்டு, மொத்தம் இருபத்தி ஒன்பது. உளினை ஓங்கிய குடை நாட்கோலே வார் நாட்கோலே முரச உளினை கொற்ற உளினையோடும் அரச உளினை கந்தளி என்றா முற்றுளினையே காந்தல் புறத்திரை ஆரையில் எல் உளினையோடு அருந்தோள் உளினை குற்றுளினையோடு கோர்ப்புறத்து உளினை பாசி நிலையே ஏணி நிலையே இலங்கு எயிற் பாசி முது உளினையே முந்து அகத்து உளினை முற்று முதிர்வே யானை கைக்கோலே வேற்றுப்படை வரவே உழுது வித்திடுதல் வாழ் மன்னு நிலையே மன்னு மங்கலமே மகட்பால் இகலே திரைக்கொண்டு பெயர்தல் அடிப்படை இருத்தல் தொகைநிலை உளப்பட இழும் என் சீர்த்தி இருபத்து ஒன்பதும் உழிஞை என்மனார் உணர்ந்திசினோரே. அதாவது ஒரு திணை இருபத்தி ஒன் இருபத்தி எட்டு துறை, மொத்தம் இருபத்தி ஒன்பது. அது என்னென்னா உழிஞை, ஓங்கிய குடை நாட்கோள், வாள் நாட்கோள், முரச உழிஞை, கொற்ற உழிஞை, அரச உழிஞை, கந்தளி, முற்றுழிஞை, காந்தல், புறத்துறை, ஆரையில் உழிஞை, அருந்தோள் உழிஞை, குற்றுழிஞை, கோர்ப்புறத்து உழிஞை, பாசி நிலை, ஏணி நிலை, இலங்கு எயிர் பாசி, முதி உழிஞையே, முந்து அகத்து உழிஞை, முற்று முதிர்வே, யானை கைக்கோலே, வேற்றுப்படை வரவே, உழுது வித்திடுதல், வாள் மன்னு நிலையே, மன்னு மங்கலம், மகட்பால் இகலே, திரைக்கொண்டு பெயர்தல், அடிப்பட இருத்தல், தொகைநிலை உளப்பட இழுமென் சீர்த்து இருபத்து ஒன்பதும் உழிஞை என்மனார் உணர்ந்திசினோரே. அதில் ஃபஸ்ட்டு உழிஞை திணைக்கான விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். பகைவர் நாட்டின் காவற்காட்டையும் அகழியையும் அழித்து கோட்டையை கைப்பற்ற கருதுவர். யாருன்னா உழிஞை வீரர்கள் வந்து பகைவரோட நாட்டையும் காவற்காட் பகைவர் நாட்டில் இருக்க காவற்காட்டையும் அக அகழியையும் அழிச்சிட்டு கோட்டையை கைப்பற்றுறதுக்கு செல்கிறாங்க. அதன் பொருட்டு மறவர் வந்து உழிஞை பூவினை சூடி போருக்கு செல்வது உழிஞை திணை. இதற்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, முடிமிசை உழிஞை சூடி ஒன்னார் கொடிநுடங்கு ஆரையில் கொளக்கரிதின்று. முடிமிசை உழிஞை சூடி ஒன்னார் கொடி நுடங்கு ஆரையில் கொளக்கரிதென்று கொளக்கருதின்று. துறைகளில் ஃபஸ்ட்டு துறை பார்த்தோன்னா குடை நாட்கோள். குடை நாட்கோள் அப்படின்னா உழிஞை அரசன் நல்ல நாளில் தன் வெண்கொற்ற குடையை போருக்காக அனுப்புவது குடை நாட்கோள் எனும் துறையாகும். உழிஞை அரசன் நல்ல நாளில் தன் வெண்கொற்ற கொடையை போருக்காக அனுப்புவது தான் குடை நாட்கோள் எனும் துறை. இதற்கான கொழு செற்று அடையார் மதல் மதில் கருதி கொற்ற வேந்தன் குடைநாள் கொண்டன்று. செற்று அடையார் மதில் கருதி கொற்ற வேந்தன் குடைநாள் கொண்டன்று. இரண்டாவது துறை வாழ்நாட்கோள். உழிஞை அரசன் தன்னுடைய வெற்றி வாளை நல்ல நாளில் புறவீடு விட்டதுதான் வாழ்நாள்கோள் எனும் துறை. உழிஞை அரசன் தன்னுடைய வெற்றி வாளை நல்ல நாளில் புறவீடு விட்டது வாழ்நாள்கோள் எனும் துறை. இதற்கான கொழு கலந்து அடையார் மதில் கருதி வளந்தருவாள் நாள் கொண்டன்று. கலந்து அடையார் மதில் கருதி வளந்தருவாள் நாள் கொண்டன்று. மூன்றாவது துறை முரச உழிஞை. பொன்னால் ஆகிய உழிஞை பூக்களை அணிவித்து முரசினை வழிபடுவது முரச உழிஞை எனும் துறையாகும். அதாவது பொன்னால் ஆகிய உழிஞை பூக்களை அணிவித்து முரசினை வழிபடுவது தான் முரச உழிஞை. முரசம் அப்படின்னு என்னன்னா ஒரு தோற்கருவி. அதாவது போரில் இதற்கு தனி மரியாதை செலுத்தப்படும். அரசனும் மறவர்களும் முரசினை தெய்வமாக போற்றுவர். முரசம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அரசனும் மறவர்களும் தெய்வமாக போற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கொழு பொன்புனை உழிஞை சூடி மறி அருந்தும் தின்பிணி முரச உ முரச நிலை உரைத்தன்று. பொன்புனை உழிஞை சூடி மறி அருந்தும் திண்பிணி முரச நிலை உரைத்தன்று. நான்காவது துறை கொற்ற உழிஞை. நான்காவது துறை கொற்ற உழிஞை. பகைவரின் அரணத்தை கை கொள்ள உழிஞை வேந்தன் படையெடுத்து செல்வது கொற்ற உழிஞை எனும் துறையாகும். பகைவரோட கோட்டை இருக்கு இல்லையா, அதை கை கொள்ள உழிஞை வேந்தன் படையெடுத்து போகிறது தான் கொற்ற உழிஞை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொற்றம்னா என்னன்னா வெற்றி அப்படின்னு சொல்லி பொருள். கொற்றம் அப்படின்னா வெற்றி. இதற்கான கொழு அடையாதார் அரண் கொல்லிய படையோடு பறந்து எழுந்தன்று. அடையாதார் அரண் கொல்லிய படையோடு பறந்து எழுந்தன்று. ஐந்தாவது துறை அரச உழிஞை. ஐந்தாவது துறை அரச உழிஞை. உழிஞை வேந்தனது புகழினை பாராட்டுவது அரச உழிஞை எனும் துறையாகும். வேந்தன்னா யாரு? அரசர். அந்த அரசனோட புகழை பாராட்டுறனால இதுக்கு அரச உழிஞை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதற்கான கொழு தொழில் காவல் மலிந்து இயலும் பொழில் காவலன் புகழ் விளம்பின்று. தொழில் காவல் மலிந்து இயலும் பொழில் காவலன் புகழ் விளம்பின்று. ஆறாவது துறை கந்தழி. உழிஞை வேந்தனை திருமாலாக கொண்டு புகழ்ந்துரைப்பது கந்தழி எனும் துறையாகும். அதாவது உழிஞை பூக்குரிய அரசன் இருக்காங்களே, அவங்கள திருமாலா நினச்சி புகழ்ந்து பாடுறது தான் கந்தழி அப்படிங்கிற துறை. இதில் கந்துனா தூண், அழினா அழித்தல். இது பகைவரின் பற்றுக்கோடாக விளங்கும் மதிலை அழித்தல் எனும் பொருளை தரும். கந்தளியில பார்த்தோன்னா திருமாலை புகழ்ந்துரைக்கிறாங்க, அதனால இது வந்து கந்தழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான குழு மா உடைத்தார் மணிவண்ணன் சோ உடைத்த மரநுவலின்று. மா உடைத்தார் மணிவண்ணன் சோ உடைத்த மரநுவலின்று. ஆதா ஆறாவது துறை முற்றுலினை. சிவபெருமான் ஆ சூடிய உழிஞை பூவின் சிறப்பை கூறுவது முற்றுலினை எனும் துறையாகும். சிவபெருமான் சூடிய உழிஞை பூவின் சிறப்பை கூறுவது முற்றுலினை. முன்னாடி கந்தளியில பார்த்தோன்னா திருமாலை பற்றி பாடியிருந்தாங்க, முற்றுலினையில சிவபெருமான் பற்றி சொல்லியிருக்காங்க. ஆடு இயல் அவிர் சடையான் சூடிய பூ சிறப்புரைத்தன்று. ஆடு இயல் அவர் அவிர் சடையான் சூடிய பூ சிறப்பு உரைத்தன்று. நெக்ஸ்ட்டு காந்தல். ஏழாவது துறை காந்தல். காந்தல் பார்த்தோன்னா முருகப்பெருமான் சூடிய காந்தல் பூவின் சிறப்பினை எடுத்துரைப்பது காந்தல் எனும் துறையாகும். முருகப்பெருமான் சூடிய காந்தல் பூவின் சிறப்பினை எடுத்துரைப்பது காந்தல் எனும் துறையாகும். இது குறிஞ்சி நிலத்திற்குரிய பூ. காந்தல் அப்படிங்கிறது குறிஞ்சி நிலத்திற்குரிய பூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் அந்நில தெய்வமாகிய முருகனுக்கு சூடும் பூவாயிற்று.